ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு ஆனியன் சமோசா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம சமோசா சீட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து மைதா மாவு பிணைஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து சப்பாத்தி மாவு மெத்தட்லேயே பிணைஞ்சோம்னா போதும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி நல்லா எப்பவும் போல் சப்பாத்தி தேய்ப்போம்ல, அந்த மாதிரி நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அந்த சைடு நம்ம கை வச்சோம்னாலே அந்த மாதிரி தெரியணும். அந்தளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்குங்க. இப்போ வந்து தோசைக்கல்ல இதை ரெண்டு பக்கம் நல்லா சூடானாலே போதும், ரொம்ப வேகணும்னு இல்லை. இந்த மாதிரி எல்லா சீட்டையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலக்கிக்கலாம். அவ்வளோதாங்க. இதையெல்லாம் கலந்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு எடுத்து ஷீட் இருக்குது. இதை வந்து ஒரே ஷேப்பில் எல்லாம் இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து மறுபடியும் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா அவ்வளோதான், நம்ம ஷீட்டில் ரெடி பண்ணியாச்சு. இப்போ அந்த கட் பண்ண மீதி இருக்கும் பார்த்திங்களா, இதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிச்சு எடுத்துட்டு நம்ம ஒரு கடாயில் நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதை போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் சூடாக இருக்கனால உள்ளே போட்டோன்னையுமே நல்லா பொரிஞ்சு வருது. இது வந்து கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலராக வர வரைக்கும் ஒரு பரட்டு பரட்டி விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலராக வந்துருச்சு. இதை அப்படியே எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம உள்ள ஸ்டஃபிங் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா ஒரு கடாய் சூடானதுக்கப்புறமா தேவையான அளவு நான் வந்து கடல எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரே ஒரு கேரட்டை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சும்மா எண்ணெயிலேயே ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். பாருங்கள், அந்த கேரட்டோட கலர்ஃபுல்லாக அப்படியே அந்த எண்ணெயில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ வந்து இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு நாலு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க.
இது நல்லா வணக்கி விட்டுறலாம். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. வெங்காயம் வந்து இதுக்கு ரொம்ப வதங்கணும்லாம் இல்லைங்க. நல்லா கண்ணாடி பதம் வந்து வதங்கினாலே நமக்கு போதும். இப்போ வந்து இது வெங்காயம் வதங்க தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதுக்கப்புறம் கொஞ்சம் சிக்கன் மசாலா. நான் வந்து நான் எடுத்திருக்க வெங்காயம் அளவு கேரட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தகுந்த அளவு எடுத்து சேர்த்துக்குங்க. நான் வந்து நாலு வெங்காயத்துக்கு ஒரு கேரட் அந்த விதத்தில் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், முக்கால் டீஸ்பூன் சிக்கன் மசாலா, முக்கால் டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதில் பாதி அளவு எடுத்தீங்கன்னா இதுலேயே பாதி அளவு குறைச்சி சேர்த்துக்குங்க. பாருங்கள், அவ்வளோதான், ஸ்டஃபிங் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது வெறும் தான் சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே அந்த ரொட்டி தேய்ச்சோம் பார்த்தீங்களா, அதில் வேஸ்ட்டானதை பொரிச்சு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சாப்பிட்றப்ப நல்லா முறுக்கு முறுக்குன்னு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம ரோல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதாங்க. இதுக்குள்ளே ஸ்டஃபிங் வச்சு நம்ம கலக்கி வச்சோம் பார்த்தீங்களா மைதா மாவு, இது இந்த கார்னர்னையில் நல்லா தடவி இந்த மாதிரி ஒட்டிடலாம். அவ்வளோதாங்க. எல்லாதும் இந்த மாதிரி நம்ம ஒட்டி எடுத்தாச்சு. இப்போ இது வந்து எண்ணெய் சூடானதுக்கப்புறமா பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா நம்ம சமோசா நல்லா ரெடியாக வெந்துருச்சு. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. வீடியோக்குள்ளே தொடர்ந்து பாருங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க.